பேப்பர்லலாம் இப்போ என்ன வந்திருக்குன்னா, இந்த வருஷத்தில் கோல்டு தான் சூப்பர் ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு. கோல்டோட பெட்டராக இன்வெஸ்ட் பண்ணி காசு பண்ண முடியும்னா நம்புவீங்களா? கோல்டை ப்ரமோட் பண்ணதில் எனக்கும் ஒரு ரோல் உண்டு. கோல்டை எப்படி பீட் பண்ணுறது, அதை பற்றி நம்ம பேசலாம். வாங்க சந்திக்கலாம். சிக்ஸ்த் அன்னைக்கு டிக்கெட் லிங்க் கீழே இருக்குது. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல விஷ்ணு வந்திருக்கான்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேத்து கேட்ட கேள்விகள்ல இன்னும் நிறைய பெண்டிங் கேள்வி இருக்கு. அந்த கேள்விகளும் உங்ககிட்ட எடுத்துட்டு வரேன் சார். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்டிருக்கிற கேள்வி, ரஷ்யா கோல்டை விற்க ஆரம்பிச்சிருச்சுன்னு நிறைய நியூஸ் பார்க்குறோம் சார். ஸோ கோல்டு பிரைஸ் குறையுமா அப்படின்னு கேட்குறாங்க.
Oh my God, where is the கோல்டும்பாங்க.
ம்.
அப்படின்னா என்னென்னா, ஓ my God மெசேஜை பத்து பேர் கையில் ஒருத்தனுக்கு ஒருத்தன் மாற்றி சொல்லிட்டு வானா, பத்தாவது ஆள் வேர் is the கோல்டும்பாங்க.
ம். ம்.
அவன் என்ன சொன்னான், ரைட்டர்ஸ் ஒன்று தான் சென்சிபிளாக சொல்லியிருக்கான்.
ம்.
அவன் என்ன சொல்கிறான்னா, he is doing market operations domestically to buy and sell gold, buy and sell gold.
ம். ம்.
Russia is one of the largest producers of gold in the world market. அதாவது ரஷ்யா ஒன் ஆஃப் ஒன்று நிறைய கோல்டு வருது.
ஆம். ம்.
அவனோட லோக்கல் மார்க்கெட்டில் அவன் கோல்டு வாங்கி விற்கிறான்னு சொல்லியிருக்கான்.
ம்.
அதை நீங்களாக பார்த்து என்னன்னே புரியாமல் நீங்கள் வந்து அவன் கோல்டு விற்கிறான் அப்படிங்கிறீங்க.
ம்.
அது ஒருத்தர் என்கிட்ட என்ன சொன்னீங்கன்னா, கோல்டு வந்து பட்ஜெட் டெபிசிட் ஃபைனான்ஸ் பண்ண விற்கிறான்னு.
ம்.
பட்ஜெட் டெபிசிட்டுங்கிறது இன்டர்னல் மேட்டர்.
ம்.
அவங்க வரவு செலவுக்குள்ளே இருக்கிற டிஃப்ரென்ஸு. அவன் வரவு செலவு டிஃப்ரென்ஸ் இருந்தனா அவன் ஏன் கோல்டு விற்கிறான்? இன்னும் எக்ஸ்ட்ரா ரூபுள் அடித்து இன்ஃப்ளேஷனை ஏற்றுவான்.
அமெரிக்கா பண்ற மாதிரி.
ஆமாம், ஏன்னா அது internal matter.
ம். Ah.
Value of rouble குறையுமே தவிர கோல்டு விற்க மாட்டான்.
ம்.
எப்போ கோல்டு விற்பான்னா, கரண்ட் அக்கௌண்ட் ப்ராப்ளம் ஆகி அவனுக்கு டாலர் பற்றாக்குறை வந்ததுன்னா அது கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட்டில் ப்ராப்ளம்.
ம்.
அது இப்போதைக்கு வரல, ஆனால் வரக்கூடும்.
ம்.
எப்போனா ரஷ்யாலேருந்து வெளில போகிறது மெயின் ப்ராடக்ட் ஆயில்.
ம்.
ஆயிலும் வீட்டும் விற்று அவனுக்கு காசு வரலன்னா அர்ஜென்ட்டுக்கு கோல்டை விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
<coughs> ம்.
ஆனால் அந்த ஸ்டேஜில் இப்போ வரலை.
இப்போ ட்ரம்ப்போட டாரிஃப் வந்து இந்த ராசன்ஃப்ட், லூக் ஆயில் இந்த ரெண்டு கம்பெனில வந்து நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து அந்த டாரிஃப் சாங்ஷன் வந்துருச்சு.
அது பத்து நாள் கூட ஆல பாஸ். அதுக்குள்ளேயே ட்ரம்ப் பெல்ட்டி அடித்து யுக்ரைனை மரியாதையாக சரண்டர் ஆகிடுன்னு சொல்லிகிட்டு இருக்கான்.
ம்.
ட்ரம்ப்பை நம்பி போய் நீ கோல்டு விற்பாங்கிறிய. ம்
Okay sir.
Okay fine. Okay sir. So இதனால கோல்டு பிரைஸ் குறையும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இப்போதைக்கு அது நல்ல நியூஸ் இப்போதைக்கு இல்ல. எதிர்பார்க்கலாம். இன்னும் இன்னும் இன்னொரு
Eleven thousand six hundred and thirty.
ம்.
அதோட ஆப்போசிட் சைடில் நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் தூங்கிட்டார்.
ம்.
தூங்கின சமயத்தில் ஒரு ரூபா கோல்டை ஒரு ரூபாய் இறக்கிட்டாங்க.
ருப்பி.
ஒரு ரூபாய் இறங்கிடுச்சுன்னா முப்பத்தோரு கிராம் நாலாயிரத்தி இரநூறு டாலரு.
ம்.
இப்போ முப்பத்தோரு கிராம் நாலாயிரத்தி இரநூறுவா காஸ்ட்லி ஆகிடுச்சு.
ம்.
ஸோ நாலாயிரத்தி இரநூறு டிவைடட் பை முப்பத்தொன்று விலை ஏறி இருக்கு.
அப்படின்னா கிராமுக்கு நூறுரூவா, நூத்தி ஐம்பது ரூபா கிட்ட. ஓ! அதுதான் காலையில இருந்த அந்த பதினோராயிரத்து ஐநூறுக்கும் சாயந்தரம் வந்த பதினோராயிரத்து அறுநூத்தி முப்பதுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸா சார்? ஓகே.
ஸோ நீங்கள் எங்கேயோ போய் ரஷ்யாவை பார்க்குறத விட்டுட்டு வெள்ளத்தட்டை சாமியாரையும் கம்ப்யூட்டர் இன்ஜினியரையும் பாருங்கள்.
Okay sir. Done. Fine. Okay sir. அடுத்தது வந்து இந்த இந்த வீக்ல வந்து டெக் வீக்னஸ், யுஎஸ் இண்டைசஸ் எல்லாம் வந்து பெரிய அளவுல அடி வாங்கியிருக்கு அப்படின்ற நியூஸ பார்த்தோம் சார். என்ன நடந்துட்டு இருக்கு யுஎஸ்ல? Tech index, I mean tech stocks எல்லாம் விழுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன?
ஏன்னா பேசிக்லி
ஏன்னா அப்ராட்லயும் இன்வெஸ்ட் பண்றதுக்கு நிறைய பேர் கேட்கறாங்க.
நம்ம வந்து மேக்னிஃபிசன்ட் செவனில் இன்வெஸ்ட் பண்ணல.
ம்.
ஸோ இந்த மேக்னிஃபிசன்ட்டோட வேல்யூ செவனோட வேல்யூவேஷன் ஹைலி ஓவர் ஸ்ட்ரெச்டு.
ம்.
ஸோ டெஃபினட்டாக கரெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இது வந்து ஒரு கொசுக்கடி தான்.
ஓகே.
அதே ரெண்டு ட்ரில்லியன் விழுந்திருக்கு.
ம்.
ஸோ அது இருபது பர்சன்ட் விழுந்தால் தான் கரெக்ஷன்னு. இருபது பர்சன்ட் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்குது. ஏன்னா ஹைலி ஓவர் வேல்யூட் மார்க்கெட்டு, டெஃபினட்டாக கரெக்டாக இடத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
இருபது percent sir.
அதனால் இருபது percent is nothing.
Which is we are getting into bear மார்க்கெட்டா?
If at all it crosses twenty percent it is bear market.
இல்ல அப்படத்துக்கு அடுத்த கேள்வி வந்து அப்போ என்னோட இன்வெஸ்ட்மென்ட்ட கொஞ்சம் நீங்க சொல்ற மாரி டிஃபன் காஃபின்றது இன்னும் கொஞ்சம் குறைச்சுக்கலாமா அப்படின்ற மாரி கேள்வி.
டிஃபன் காஃபி தான், அதுக்கு தான் டிஃபன் காஃபிலேயே இருக்க சொன்னேன். டிஃபன் காஃபிலேயே இருங்க.
Okay sir. அதுக்கும் கம்மியா போக வேண்டியது இல்ல. Okay sir.
நீங்கள் ரெண்டே ரெண்டு ஸ்டேட்டு தான், either extreme fear or extreme exuberance.
ம். ம்.
இது ரெண்டுத்துலேயும் இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண முடியாது.
ம். Okay sir. இந்த கேள்வி கேட்டதுனால அடுத்தது ஒரு கேள்வி சார். தத்துவ பேச்சிலிருந்து இந்த சந்தேகம். நீங்க தத்துவ பேச்சுல வந்து எத எத கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அத பத்தி கவலைப்படுங்க. கண்ட்ரோல் பண்ண முடியாதத பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி நெறைய வீடியோஸ்ல சொல்லியிருந்தீங்க. இப்போ stock market அது உள்ள எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னா, ஒரு ஸ்டாக்கோட பிரைஸ் அப்படிங்கிறது என் கண்ட்ரோல்ல கிடையாது. ஆனா எவ்வளவு ஷேர்ஸ் நான் வாங்குறேன் அப்படிங்கிறது என்னோட கண்ட்ரோல்.
ஆமாம்,
அப்போ இத பத்தி கவலைப்படாம, நான் எவ்வளோ ஷேர்ஸ் வாங்குறேன்றத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி டக் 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 டக்ன்னு நெறைய வாங்கி போட்டா பெட்டரா இருக்கும்.
நிறைய வாங்கி போட்டாங்கன்னா நீ பேதி பிடிச்சிரும். ஸோ உன்னால் எது வந்து வலிக்காது.
<laughs> ம்.
இப்போ என் போர்ட்ஃபோலியோ எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ம்.
என் போர்ட்ஃபோலியோ ஃபிஃப்டி பர்சன்ட் விழுந்தாலும் எனக்கு கவலை கிடையாது.
ம்.
செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் விழுந்தாலும் கிடையாது. ஏன்னா நான் கான்ஷியஸாக பணம் போட்டதே கிடையாது.
ம்.
அப்பப்போ ஒன்று ரெண்டு அஞ்சு பத்துன்னு வாங்கி போட்டது தான். ஸோ எனக்கு பெருசாக விழுந்தால் my money is not tied to it. எனக்கு உபரி போனதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியிருக்கேன்.
ம்.
So I have taken money positions. Position எதை எடுத்திருக்கேன், எனக்கு வலிச்சா வலிக்காத அளவுக்கு தான் பொசிஷன் எடுத்திருக்கேன்.
ம்.
That might have become a big amount. அந்த பிக் அமௌண்ட்டு ஜீரோ ஆனால் கூட எனக்கு கவலை கிடையாது.
Correct sir. உங்களுக்கு ஆ.
ஸோ ஸோ அதுதான் control.
ம். Okay.
My control is my tolerance to pain.
ம்.
So உன் டாலரன்ஸ் டு பெயின் எவ்வளோன்னு உனக்கு தான் தெரியும்.
ம்.
உன் டாலரன்ஸ் டு பெயின் இருபத்தஞ்சு கோடினா இருபத்தஞ்சு கோடி போடு.
ம்.
உன் டாலரன்ஸ் டு பெயின் எனக்கு பத்து ரூபா அஞ்சு ரூபான்னா இருபது வருஷம் கழிச்சு அந்த இருபத்தஞ்சு கோடி வரும்.
ம். ம்.
அப்போ அந்த இருபத்தஞ்சு கோடி நீ சேர்த்துருக்கவே மாட்ட. ஸோ அந்த இருபத்தஞ்சு கோடியை பற்றி எதுக்கு நினைக்கிற? அங்கங்கே சினிமா போட்ட காசு, சினிமா பார்த்த காசெல்லாம் போட்டது இருபத்தஞ்சு கோடி ஆயிடுச்சுன்னா why you get attached to it?
ஆ. வந்தாலும் சந்தோஷம், வரலைனாலும் சந்தோஷம்.
Fifty percent விழுந்தால் விழுந்து இன்னும் கொஞ்சம் போடு, எல்லாம் தெரிஞ்சு தானே போட்டிருக்க.
ம்.
So fifty percent fall is only temporary.
ம்.
That is not important for your life style.
ம்.
அது விழுந்தால் you should be happy. Why are you sad?
Okay sir. இப்போ நீங்க சொல்ற அந்த டிஃபன் காஃபி ரேஞ்ச்ல எங்க மாறுபட்டு நிக்கிறோம் அப்படின்னா, பார்க்கிற எல்லாரும் ஆனந்த் சார்ட்ட இருந்து எப்படி மாறுபட்டு நிக்கிறோம் அப்படின்னா, ஆனந்த் சார் அவர்ட்ட இருக்கக்கூடிய அந்த உபரி பணம் அத வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்கன்னு சொல்றீங்க. அது ஏறினாலும் பிரச்சனை இல்ல, இறங்குனாலும் பிரச்சனை இல்லைங்கிறது உங்களோட ஸ்டாண்ட். ஆனா பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் எல்லாருமே, நான் ஒரு அசெட்ட கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக.
அதான் உபரி பணத்தில் இருந்தான்ப்பா நீ அசட்டு கிரியேட். நான் மட்டும் என்ன அசட்டாக க்ரியேட் பண்ணாமல் இருக்கேன்?
ம்.
அதுக்காக உபரி பணம் மட்டும் போடு. ஏன்னா உன்னால் தாங்க முடியாது.
ம். ஓகே.
வலட்டாலிட்டி உன்னால் தாங்க முடியாது.
தாங்க முடிஞ்சதுன்னா, அப்ப அந்த ரிஸ்க்க நீங்க எப்படி வேணுமோ நீங்க பார்த்துக்கோங்க.
அது அப்போ அழவே மாட்டியே நீ, அழவே மாட்டியே.
சார். ஆ.
சார் ரெண்டு பத்து ரூபா சார் ரெண்டு ரூபாய்க்கு போச்சு சார் டைட்டன்னு எவனும் இங்கே பார்க்குறவன் எவனும் வாங்கியிருக்கவே மாட்டான்.
ம். ம்.
இன்றைக்கி அது ஸ்டாக் ஸ்ப்ளிட் ஆகி நாலாயிரரூபா போடணுன்னா எல்லாம் வாங்கலாமான்னு கேட்பீங்க.
ம்.
ஸோ அதனால் வலிங்கிறது உன்னால் எப்படின்னா டாலரேட் பண்ண முடியுமோ அந்த பணம் தான் நீ போடணும். எவ்ரிடே கார்த்தால உட்காந்து ஸ்க்ரீனை திறக்க போகிறேன்னா அதை பார்க்கவே பார்க்காத கொஞ்சம்.
Okay sir. அப்போ வந்து நான் இப்ப இதிலிருந்து எனக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்ல ஐடிஎஃப்சி நான் பதினாலு ரூபாய்க்கு பார்த்துருக்கேன். டிவிஎஸ்ஸ முப்பது ரூபாய்க்கு பார்த்துருக்கேன். டாடா மோட்டார்ஸ வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா நாற்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு பார்த்துருக்கேன். அந்த மாரி ஓகே இது பக்கா வேல்யூ பை அப்படின்னு நினைக்கும் போதும், நான் டிஃபன் காஃபி ரேஞ்சையே வச்சுக்கிட்டு இருக்கிறது சரியா இருக்குமா?
ஆமாம், அஞ்சு லட்ச ரூபா போட்டு அது முப்பத்தஞ்சுலேருந்து இப்போ பன்னெண்டு ஆயிடுச்சா நீ சும்மா இருப்பியா? உன்னால் இருக்க முடியும்னா அஞ்சு லட்ச ரூபா போடு.
நான் தான் இருந்தேனே சார் சின்டெக்ஸ்ல.
ஆ அது மாதிரி.
அறுபத்தாறு பைசாக்கு வரைக்கும் இருந்துட்டேன்.
ஏன்னா அது என்னன்னு உனக்கு தெரியாமல் இருந்தேன்.
தெரியல. ஆமா.
பட் உன்னால் முடிஞ்சதுன்னா பண்ணு.
ம். ஓகே.
ம்
ஸோ உங்களோட ரிஸ்க் டாலரன்ஸ் எப்படி இருக்குன்றத பொறுத்து அது ஒவ்வொருத்தரும் தனித்தனியா எடுக்க வேண்டிய முடிவு.
ஆமாம் ஆமாம்.
ஃபைன். இதுல வந்து யாருமே யாரையும் அ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. Okay sir. இந்த கேள்வி ஏன்னா நீங்க
பேராசை பெருநஷ்டம்.
ம். நீங்க தத்துவ பேச்சுல சொன்னதுனால எனக்கு இது ஒரு தாட் தோணுச்சு சார்.
அதான் சொல்கிறேன், பேராசை பெருநஷ்டம்.
அதுவும் தத்துவ பேச்சுல தான் சொன்னீங்கன்றீங்களா? Okay sir. Reliance வந்து இந்த பெட்டு சம்பந்தமான விஷயங்கள்ல இறங்குறாங்க. அவங்க எல்லா இடத்துலயும் கால் வைக்கிறாங்க சார். அஜித் குமார் ரேசிங் டீமுக்கு அவங்க ஸ்பான்சர் பண்றாங்க. அ இப்ப வந்து அந்த பெட்டு சம்பந்தமான விஷயம், அதுக்கு ஃபுட் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உள்ள வராங்க. எல்லா இடத்துலயும் அவங்க உள்ள அவங்களுடைய ஃபுட் பிரிண்ட்ட வைக்கக்கூடிய சிச்சுவேஷன்ல
Massive consumer brand. They are trying to become consumer brand.
consumer brand. ம்.
இப்போ நான் உன்னை ரோட்டில் போனோன்னு நீ பத்து பேரை கேளு, நீ டாட்டா பிராண்டு வாங்குவியா ரிலையன்ஸ் பிராண்டு வாங்குவியான்னு.
ம். ம். ரிலையன்ஸ் கடையில போய் டாடா பிராண்ட் வாங்குவேன் நானு.
ஆ ஸோ ரிலையன்ஸ் கடையில் போய் ரிலையன்ஸ் பிராண்டு வாங்குவியா?
ஆஹா, வாங்க மாட்டேன்.
ஆ
அது என்ன பொருள்ன்றத பொறுத்து. Obvious. Ah.
the client is at the centre of my யூனிவர்ஸுங்கிற feeling அவங்களுக்கு கிடையாது.
But
For them everything is squeezed out profits.
ம்.
So உன்னை மேக்ஸிமம் எவ்வளோ ஸ்குவீஸ் பண்ண முடியும்னு தான் பார்ப்போம்.
ம்.
உன் டேபிளில் அஞ்சு பைசா விட்டு போவோன்னு போக மாட்டோம்.
அதுதான் நீங்க ரிலையன்ஸ் மேல ரிலையன்ஸ்குள்ள போ வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமா சார்?
ஸ்டாக்குக்கு அதுக்காக நான் போக சொல்ல.
ம்.
I don't know the numbers, I don't see. ஆமாம், எனக்கு வந்து நூறு பேலன்ஸ் ஷீட்டை பார்த்து அவன் உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு I don't want to put in the effort.
ம்.
What I see is not what I get. What I see is not what I get. I have to dig deep. I don't have, நான் வந்து ஒரு retail trader.
ம்.
I don't have to dig deep to invest in.
Okay sir. நான் ஏன் இந்த கேள்விய கேட்கிறேன் அப்படின்னா, நெறைய இடங்கள்ல அவங்க கால் வைக்கிறாங்க அப்படின்றப்போ, எல்லா இடங்கள்லயும் அவங்க உள்ள வராங்க. ஸோ ஆப்வியஸா
That's நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ டாட்டாவும் பிஸ்னஸ் மூணுனா மூணுனாங்க மூணுனா எங்கேயாவது அவன் மேலே கேஸு, பேங்க்கு பணம் கட்டலை, எங்கேயாவது நியூஸ் வருதா?
ம். டொக்கோமோ சொல்றீங்களா? ம். இல்ல. இல்ல, இல்ல, இல்ல. ஐ I think அவரு குடுத்துட்டாருன்னு நெனைக்கிறேன் அந்த பணத்தையும்.
ஆ ஆமாம், எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு.
அந்த மாரி இருந்த டியூஸையும் குடுத்துட்டாரு.
எங்கேயுமே நியூஸ் வருது இல்லை.
<coughs>
அம்பானியை பற்றி எப்படிலாம் நியூஸ் வருது?
ம்.
அதான் டிஃப்ரென்ஸ்.
Okay sir. Fine. அடுத்தது சார்.
காட்ரேஜும் அது மாதிரி நியூஸ் வராது, டிவிஎஸும் அது மாதிரி நியூஸ் வராது.
ம். ம்.
ஸோ இதுதான் ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி.
ஆ. Okay sir.
நான் மேட்ச் ஆட வந்தேன், தோற்று போயிட்டேன்னா செட்டில் பண்ணிட்டு போயிடணும்.
அங்க நின்னு பேரம் பேசக்கூடாது.
நான் நஷ்டப்பட்டேன் பாஸ், ஆனால் பேங்க்கும் நஷ்டம் பண்ணணும்னு சொல்ல முடியாது.
ம். ஆனா நீங்க டாட்டாவ பத்தி சொல்லும்போது, டாடா நஷ்டமானா நான் நஷ்டமானா பரவாயில்லன்னு சொல்றீங்களே!
ஆமாம், that is okay. அவனும் லூஸ் பண்ணான், நானும் லூஸ் பண்ணேன்.
அதே தானே இப்ப ரிலையன்ஸ்க்கு சொல்றீங்க.
ரிலையன்ஸ் அப்படி கிடையாது, அவன் லூஸ் பண்ண மாட்டான், நீ மட்டும்தான் லூஸ் பண்ணுவ.
ஆ. ஆ. அது அதுதான் கேட்கிறேன். ஓகே.
இன்றைக்கும் அனில் அம்பானிகிட்ட காசெல்லாம் இருக்குல்ல, பிளெயினில் தானே பறக்கிறாரு,
ம். ம். ம்.
நடு ரோட்டில் நின்றுட்டுருக்காரு.
ம். இல்லை.
ஜேபி அசோசியேட் ஜெயிலுக்கு போயிட்டார்.
ம்.
நம்மால் போனார்
கூடிய சீக்கிரம் நினைக்கிறேன் சார். போனா பார்க்கலான்றீங்களா?
பஸ் போனால் வந்து பல விஷயங்கள் வெளில வரும்.
அதெல்லாம். Okay sir. Fine. நான் அடுத்த கேள்விக்கு வந்துர்றேன் சார்.
ஹிந்துஸ்தான் யூனிலிவரோட டிமர்ஜர், குவாலிட்டி வால்ஸை டிமர்ஜ் பண்ணுறாங்க.
எனக்கு தெரியாதுப்பா, லிஸ்ட் ஆட்டம் வேல்யூ பார்க்கலாம்ப்பா.
இல்லை சார், எனக்கு என்னன்னா ஒரு ஐஸ்கிரீம் கம்பெனி.
இப்போ அவனுக்கு வால்யூம்ஸ் இருக்குது, அதில் மார்ஜின் இல்லைன்னு அந்த கம்பெனியை தனியாக பிரிச்சுட்டான்.
ம்.
பென் அண்ட் ஜெரின்னு ஒரு பெரிய கம்பெனி இருந்தது.
ம்.
பென் அண்ட் ஜெரியை அவங்க வாங்கினாங்க.
ம்.
இப்போ தனியாக பிரிக்கிறாங்க. அது வெறும் ஒரு பிராண்டு மட்டும் கிடையாது.
ம். ம்.
இந்தியாவில் பென் அண்ட் ஜெரி பெரிய பிராண்ட் இல்லை.
ம்.
ஸோ அந்த Kwality Walls and all will be part of that global ice cream brand.
ம்.
அந்த குளோபல் ஐஸ்கிரீம் பிராண்டு யார் கண்ட்ரோல் எடுக்கிறானோ அவன் இந்த கம்பெனி பிராண்டையும் கண்ட்ரோல் எடுப்பான்.
ம்.
குவாலிட்டி வால்ஸுங்கிற ஐஸ்கிரீம் வந்து வெஜிடபிள் ஆயில்லன்னு பண்ணுற ice
ம். ம். அதிலேயே போட்டிருப்பாங்க it's frozen dessert அப்படின்னு.
it's a vegetable oil, milk product இல்லை அது.
ம். ம். அதான் அவங்க ஃப்ரோசன் டெசர்ட்னு தான் போட்டிருப்பாங்க.
போடுறான். பட் மக்கள் நம்புறது அது மில்க் ப்ராடக்ட்டுன்னு.
ம்.
Amul is a milk product, ரைட்டா?
Yes yes.
Hatsun is a milk product, ரைட்டா? ஸோ அதனால் அதை பற்றி நான் மில்க் இல்லை, நான் டைரி ப்ராடக்ட் இல்லைன்னு ஓப்பனாக சொல்கிறது கிடையாது.
ம்.
வெறும் கார்னரில் எங்கேயோ போடுறீங்க.
ஆமாம்.
ஸோ அது மாதிரி வேண்டாங்கிறேன் நான். எனக்கு
ஸோ ஆப்வியஸாக அதுவும் ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டியில் அடி வாங்கிடுச்சு. ஓகே சார். இல்லை, நான் இந்த கேள்வி ஏன் கேட்குறேன்னா, இப்போ ஒரு லிக்கர் கம்பெனி அப்படின்னா okay, it's a liquor company, I'm considering it. And ice cream கம்பெனியை நான் எப்படி ஐஸ்கிரீம் கம்பெனி அவ்வளோதானே சார்? அப்படிதான் எனக்கு எனக்கு அப்படி தான் தோணுது.
ஹேட்ஸனும் ஐஸ்கிரீம் கம்பெனி, ஹேட்ஸனும் ice cream company.
Right. ஆனால் அவங்க பா
But what is the feeling? It's a dairy cum product.
ஆ அதுதான் sir.
So it's not a dairy product,
And it's also a dairy company. பால் விற்கிறான், தயிர் விற்கிறான், அது இதுன்னு. குவாலிட்டி வால்ஸை பொறுத்த வரைக்கும் it's just an ice cream company அப்படின்றப்போ நான் அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுவேனா அப்படிங்கிறது என்ன எனக்கே எனக்குள்ள வர ஒரு கேள்வியாக இருக்குது.
not die நான் டைரி ப்ராடக்ட்டுன்னு சொல்கிறது கிடையாது.
ம். ஒரு ஐ இல்லை சார், என்னோட கேள்வி ஒரு ஐஸ்கிரீம் கம்பெனியில் போய் இன்வெஸ்ட் பண்ண என்ன கிடைச்சிரும்?
நல்ல பிஸ்னஸ் தானே.
ஆ அது அதுதான் அந்த மாடல் தான் கேட்குறேன்.
It's a global business, it's a global business.
ம்.
நல்ல காசு தான், எல்லாம் ஓகே.
ம். ம்.
எனக்கு வேண்டான்னு
Okay, done, fine. அதுக்கான காரணம் தான் இப்போ நீங்கள் சொன்னீங்க. Okay sir. அப்புறம் வந்து ஃபோக்ஸ்வேகன் சார், ஈவியில் வந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரு ஒன் பில்லியன் டாலர் இருந்து செவன் ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸை நாங்கள் குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்தியாவில். ஃபோக்ஸ்வேகனை பொறுத்த வரைக்கும் எனக்கு அடிக்கடி தோன்றது என்னன்னா, எல்லா காரையும் பார்க்கும்போது ஃபோக்ஸ்வேகன் ஆல்ரெடி இந்த ஈவின்ற பஸ்ஸை விட்டுட்டாங்களோ அப்படின்னு ஒரு தாட் இருக்கு.
பஸ் அப்படி கிடையாது. அவனுக்கு டீசலில் ஹெவி ஃபைனு, ஓ அந்த கேஸில் ஃபைனு.
ம். உங்க அவுடி கேஸில். ம்.
இங்கே அவனால் சக்ஸஸ்ஃபுல்லாக சி அவன் நல்ல கார்ஸ்லாம் நிறைய இருக்குது.
ம்.
நான் போலோ ஓட்டுறேன் ஓட்டியிருக்கேன்.
ம்.
அவங்களோட ஸ்கோடா ஒன்று என்கிட்ட இருக்குது.
ம்.
ஸோ இதெல்லாம் எப்படின்னா it's a great car. They don't have ஒரு நல்ல இந்தியன் பார்ட்னர் இல்லை.
ம். அவங்க பார்ட்னர் தேடிட்டே இருக்காங்க ஒரு சைடு.
Too late.
ஆ அதுதான் சொல்கிறேன், they missed the bus. ஏன்னா மகேந்திரா, டாடா இவங்கெல்லாம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இப்போதான் இவங்க பார்ட்னர் தேடிட்டு இருக்காங்க. ஒரு குளோபல் பிளேயர், இவங்களுக்கு கீழே எல்லா பிராண்டும் இருக்கு.
அதே தான் நான் சொல்கிறேன்ப்பா.
எப்படி மெர்சிடிஸ் பென்ஸ் வந்து டாட்டாஸ் தான் மேனுஃபேக்சர் பண்ணாங்க. ஈவன் டுடே டாட்டாஸில் அவங்களுக்கு ஒரு பிளான்ட் இருக்குது. அதே மாதிரி ஃபியட்டும் இந்தியாவில் என்டர் ஆச்சு, டாட்டாஸ் மூலமாக தான் என்டர் ஆனாங்க. ஸோ இவங்க வோக்ஸ் வேகன்னு இதர் டாட்டா இல்லாட்டா மாருதியோட சேர்ந்து எப்போ என்டர் ஆகிருக்கணும்.
Okay sir. இப்போ இந்த ஓப்பன் ஏஐ கூட எல்லாரும் கூட்டணி வச்சு ஸ்டாக் பிரைஸை ஏற்றிக்கிறாங்கல்ல சார், அந்த மாதிரி ஏதாவது ஆகுமான்றது தான் கேள்வி. ஃபாக்ஸ் வேகன் உள்ள வந்தா அதுக்கு ஒரு வேல்யூ ஆடட் கிடைக்குமா?
அது எங்கேயோ ஃபாரின் கம்பெனி தானே, இந்தியாவில் லிஸ்டட் இல்லையே.
ம். ம். பட் அது ஒரு மாருதி கூட டை அப் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா உடனே இங்க மாருதியோட ஷேர் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அந்த மாதிரி கேட்குறேன்.
ஏறக்கு டெஃபினட்டாக ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Okay. If at all.
But Maruti already over valued
ம். Okay sir. அடுத்தது வந்து கொட்டாக் மஹேந்திராவும் ஃபெடரல் பேங்க்கும் டாய்ஷ் பேங்க்கை அதனுடைய வெல்த் மேனேஜ்மெண்ட் பிசினஸை வாங்குறதுக்கு போட்டி போட்டுட்டு இருக்காங்க.
சார். அதோட ரீட்டைல் பிஸ்னஸ்ஸு இந்தியாவில் விற்க போகிறோம்.
ம்.
They are going to shut down.
ம்.
So ரீட்டெயிலும் அந்த அசட்ஸை யாராவது வாங்குவாங்க.
ம்.
அந்த அசட்ஸுக்கு ஃபெடரல் பேங்க்கும் கோத்தக் மஹிந்திராவும் ட்ரை பண்ணுறாங்க. கோத்தக் மஹிந்திரா இதோட ஐடிபிஐ பேங்க்கை வாங்க ட்ரை பண்ணிகிட்ருக்கான்.
ம். ஓகே.
அவன் ஆல்ரெடி ஒரு வைசியா பேங்க்கை வாங்கி டேர்ன் அரவுண்ட் பண்ணான். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன பேங்க்கை முழுங்கிறதுலாம் அவன் ஸ்பெஷலிஸ்ட்டு. பட் ஐடிபிஐங்கிறது அவங்களோட பல மடங்கு சைஸில் இருக்கிறது. அதை முழுங்கி அவனால் பண்ண முடியுமாங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
Okay sir. அடுத்தது வந்து டாடா கேபிட்டல் ஷேர்ஸ் வந்து எனக்கு அலாட் ஆயிடுச்சு. அது லாஸ்ட்லயே இருக்கு. அதை நான் கொடுத்துட்டு டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு மாறிக்கலாமா?
இந்த பாரு, அதெல்லாம் பொ தான் சொல்கிறேன், பொறுத்தால் பூமி ஆழ்வார். பத்து வருஷம் கழிச்சு பாருங்கள்.
அது வரைக்கும் அதை பத்தி யோசிக்காதீங்கன்னு நீங்க ஐபிஓ போடும்போதே நீங்க அதை சொன்னீங்க.
அது திரும்பி திரும்பி கேட்டு என்ன யூஸ்?
இல்ல கேட்குறாங்க சார். பட் அவங்களுக்கான அதை அட்ரஸ் பண்ணணும்ல சார். அதனால தான் இந்த கேள்வியை வச்சேன். இன்னொரு சார், என்கிட்ட கோல்டு இருக்கு. அதை கொண்டு போய் நான் ஒன்பது பர்சன்ட்டுக்கு பேங்க்ல பிளட்ஜ் பண்ணிட்டு
கோல்டுங்கிறது எமர்ஜென்சி பணம்.
சார் சொல்லி முடிச்சிடறேன் சார்.
எனக்கு தெரியும் நீ என்ன கேட்க போகிறேன்னு, நான் சொல்கிறேன்.
என்னது சார்? கேள்வியாவது சொல்லுங்க சார். நான்
ஒம்பது பர்சன்ட்டில் கடன் வாங்கிட்டு வேற எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணுறேன், பாண்டில் போடுறேன், பாண்டாங்கிறேன்.
ம். பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு பாண்டு போடவா?
ஏன்னா கோல்டுங்கிறது எமர்ஜென்சி.
ம்.
How can you be sure உன் லைஃப்பில் எமர்ஜென்சியே வராதுன்னு?
அதுதான் பாண்டை வித்த உடனே வித்து வாங்கிட முடியுமே.
பாண்டு விற்று மூணு நாள், கோல்டுங்கிறது வச்சுருக்கிற அதை லாக்கரில் வை, வேறு வேலையை பாரு.
ம். ஏன்னா இந்த ஆர்பிட்ராஜ்ன்றது கரெக்டாக வரும்.
ஆர்பிட்ராஜ் எல்லாம் உட்காருது boss, things will go wrong. Liquidity கையில் துட்டு இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணு.
ம். ம்.
பஃபெட் எப்படி வேறு முந்நூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் டாலர் வச்சுக்கிட்டு நாலு பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணுறான். அது மாதிரி பண்ணுங்க. இந்த ஆர்பிட்ராஜெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க.
Okay sir. அப்புறம் வந்து டாடா கெமிக்கல்ஸ் பற்றி சொல்லுங்கள் சார். ஆல்ரெடி நான் நிறைய ஷேர்ஸை கன்சிடர் பண்ணி வச்சுருக்கேன், லாஸ்ட்டில் போயிட்டுருக்கு, இப்போ என்ன பண்ணட்டும்?
பொறுமையாக இருக்கணும். ஏன்னா sodium bicarbonate commodity company turn around ஆகணும்.
ஃபைனலாக ஒரே ஒரு கேள்வி சார். அப்ராட் மார்க்கெட்டில் Novo Nordisk, Honda Motor, Bank of America U S மார்க்கெட்டில் கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
டெஃபினட்டாக பண்ணணும்.
Okay sir. I T C consider பண்ணலாமா? இப்ப அது அப்படியே நானூறு அந்த ரேஞ்ச்லயே இருக்கு சார். அது வைர ஊசியே ஆகாதா சார்?
ஆலியே நான் என்ன பண்ண, இன்னும் கன்சிடர் பண்ணுங்க. எட்நூறுரூவா போயிடுச்சுன்னா வைர ஊசி ஆகிடும்.
Okay. Fine sir. Okay. இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைமு ஐடிசி வைர ஊசி ஆயிடும்ன்ற வார்த்தையே உங்க வாயிலிருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
எட்நூறுரூவா இருந்ததுன்னா மூணு வருஷம் கழிச்சு எட்நூறுரூவானா எப்படி வைர ஊசி?
ம்.
மூணு வேல்யூவேஷனை நம்ம அன்றைக்கி பார்க்கணும்.
அன்னைக்கான Okay sir. Fine. So அன்னைக்கு இபிஎஸ் என்னங்கிறதெல்லாம் பொறுத்து தான் அது டிசைட் ஆகும்.
Yes,
Fine sir. Okay sir. Thank you sir.
ஏன் ஐடிசி இந்த ப்ராப்ளம்னா ஒரு கோடி ஷேர் இருக்குது அண்ட் நோ ப்ரமோ, ஒரே ஒரு ப்ரமோட்டர்கிட்ட இருபது பர்சன்ட் தான் இருக்குது.
ம். ம். ம்.
எண்பது percent is available for float.
Float.
அதனால தான் ஐடிசி ஏற மாட்டேங்குது.
Okay sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Money Pechu டாட் காம்னு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.